வணக்கம். இன்றைய ராசி பலன்கள் அப்படின்றதுல பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய நாள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மேச ராசி மேச ராசிக்காரங்க நம்ம ஏதோ ஒரு விஷயம் செய்ய போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அட்வான்ஸாக செய்யணுங்க. ஏன்னா ஏதோ ஒரு விஷயங்களில் தடங்கல் பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் லேட்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். மற்றபடி வேலை மற்ற இதில் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் ஆரோக்கியமாக நல்லாயிருக்கும். யோகமான அமைப்பு. ரிஷபராசி ரிஷபராசிக்காரங்க ஏதோ ஒரு விஷயத்தில் பிரச்சனை அப்படின்ற விஷயம் வந்து போட்டி அப்படின்ற மாதிரி வந்து எதிர்ப்பை காட்டுவீங்க. காலையிலேயே இரவு வழிபாடு பண்ணிட்டு போங்க. நீங்கள் பண்ணக்கூடிய விஷயத்தில் வெற்றி சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்க இன்று மன மகிழ்ச்சியோட சந்தோஷமாக உற்சாகமாக போகக்கூடிய நாளாக அற்புதமாக இருக்குது. பணம் பொருளும் குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக நல்லாயிருக்கும். அடுத்து உங்களுக்கு கடக ராசி நேயர்களுக்கு இன்று பணப்புழக்கம் இருக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு யோகமான நாளாக இருக்குங்க. மகிழ்ச்சி சந்தோஷமாக இருப்பீங்க. படிப்பில் ஆர்வம் இருக்கும். வேலையில் ஒரு பேர்ப்புகழ் அப்படின்ற விஷயம் கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்று வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குங்க. தொட்டதெல்லாம் பொன் அப்படின்னு சொல்கிற மாதிரி நல்ல யோகமான நாளாக சிம்ம ராசிக்கு இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும். கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா சுபகமாக வாழக்கூடிய வாழ்க்கை அப்படின்ற விஷயம் இருக்கும். வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பீங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் மனசில் கவலை இருக்கும், கொஞ்சம் அச்சம் தென்படும். இறை வழிபாடு பண்ணிவிட்டு இன்றைய நாள் தொடங்குங்க. உங்களுக்கு நல்ல நாளாக கண்டிப்பாக இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்க இன்றைக்கி கையில் பணம் நிறைய வச்சுருக்கீங்களோ என்னமோ, நிறைய பேர்த்துக்கு உதவிகள்லாம் செய்ய போகிறீங்க. பணத்தை கொஞ்சம் அளவாக ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி அளந்து போடுங்க. உங்களுக்கும் பணம் தேவைப்படும். ஓகேங்களா? தனுசு ராசி நேயர்கள் இன்று மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கீங்க. நாளைக்கு ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு புதுசாக கிடைக்க போகுது. அதை நினைத்து ஒரு குதூகலம், களிப்பு, மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருப்பீங்க. நல்லா இருக்குங்க. குடும்பத்துலையும் நல்லா இருக்கும், வரவும் இருக்கும். அடுத்து மகர ராசிக்கு இன்று லாபம் பெறக்கூடிய நாளாக இருக்குது. பண உதவிகள் இருக்கும். வேலை தொழில் சிறப்பாக இருக்கும். குடும்பம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல நாளாக இன்னைக்கு மகர ராசிக்கு இருக்குங்க. அடுத்து கும்பராசிக்கு மனதில் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பத்தில் உறவுகள் அந்யோன்யமாக இருப்பீங்க. வேலை தொழில் நல்ல யோகமான அமைப்பு இருக்குது. கும்பராசிக்கும் இன்று யோகமான நாளாகவே இருக்குது. மீனராசி இன்று ஏதோ ஒரு விஷயம், ஒரு எக்ஸாமோ படிப்போ கல்வியோ வேலையோ ஒரு விஷயத்தில் புதிதாக ஒரு விஷயத்தை நீங்கள் அச்சீவ் பண்ணி பேர் புகழ் அடையக்கூடிய நாளாக இன்று நாள் இருக்குங்க. இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்க போகுது. மகிழ்ச்சி சந்தோஷம் கூடயே வரும். பேர் புகழ் கூடயே வருங்க. நல்லா இருக்குது. மீனராசிக்கு அற்புதமான நாளாக இன்று இருக்குது. இதே போல் அனைத்து ராசிகளுக்கும் ராசி பலன்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.